ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பருப்பு காய்கறி எதுவும் சேர்க்காம ரோட்டுக்கடை ஸ்டைலில் Sambar எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சூடாக இட்லி கூட நிறைய ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குக்கரில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஆறு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காயத்தூளில் ஒரு கால் டீஸ்பூன் Sambar நம்ம கூட்டி வைக்கும்போது சேர்த்துக்கோங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், முங்குற அளவு போதும். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டீம் எல்லாம் போயிட்டு இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். அந்த பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்தாப்பில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அந்த கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கடலை மாவை ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை ஸ்மெல் போக வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டுருங்க. கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இதில் மசிச்சு வச்ச தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் Sambar பொடி சேர்த்துக்கோங்க. Sambar பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். அந்த Sambar பொடியோட பச்சை ஸ்மெல் போகணும். கடலை மாவும் நல்லா ஆறிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கடலை மாவை நல்லா ஆற விட்டுட்டு தான் தண்ணி சேர்க்கணும், சூடாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரு க கொதி வந்துச்சு. இப்போ இதில் கரைச்சி வச்ச கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல அப்படியே கெட்டி ஆயிரும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. Sambar வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா பருப்பு காய்கறி இல்லாத டேஸ்டியான Sambar சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.